Let the world hear his word.
நீங்களோ உங்களை அந்தகாரத்தினின்று தம்முடைய ஆச்சரியமான ஒளியினிடத்திற்கு வரவழைத்தவருடைய புண்ணியங்களை அறிவிக்கும்படிக்கு தெரிந்து கொள்ளப்பட்ட சந்ததியாயும் ராஜரீகமான ஆசாரிய கூட்டமாயும் பரிசுத்த ஜாதியாயும் அவருக்கு சொந்தமான ஜனமாயும் இருக்கிறீர்கள். 1 பேதுரு 2வது அதிகாரம் 9வது வசனம். 3ஆம் நூற்றாண்டில் வாழ்ந்த வயோதிபர் ஒருவர் தான் மரிக்கும் தருவாயில் தன் நண்பர் ஒருவருக்கு இவ்விதமாக ஒரு கடிதம் எழுதினார். இந்த உலகம் மிகவும் மோசமான உலகம், நாம் நினைப்பதை விட மிக மோசமானது. ஆனால் இந்த மோசமான உலகத்திலும் மிகவும் அமைதியாகவும் பரிசுத்தமாகவும் வாழும் ஒரு சிறு கூட்ட ஜனங்கள் தங்கள் வாழ்க்கையில் ஒரு ரகசியத்தை கண்டுபிடித்திருக்கிறார்கள். இவர்கள் இந்த உலகத்தின் பாவ சந்தோஷத்தை விட 1000 மடங்கு சந்தோஷத்தை கண்டுபிடித்தவர்கள். அவர்கள் உதாசீனப்படுத்தப்பட்டும் துன்புறுத்தப்பட்டும் இருக்கிறார்கள். ஆனால் அதை குறித்தெல்லாம் அவர்களுக்கு கவலையே இல்லை. அவர்கள் ஆத்துமாக்களுக்கு அவர்களே எஜமான்கள். அவர்கள் இந்த உலகத்தின் ஆசாபாசங்களை ஜெயித்தவர்கள். அவர்கள்தான் உண்மையான கிறிஸ்தவர்கள். அவர்களில் நானும் ஒருவன் என்று அவர் எழுதியிருந்தார். ஆம் பிரியமானவர்களே, இந்த உலகத்திலே உலகம் தரும் பாவ சந்தோஷங்களை தேடி பெரும்பான்மையான மக்கள் சென்று கொண்டிருந்தாலும் உண்மையாக கர்த்தரை தேடி பரிசுத்தமாய் வாழ்ந்து கர்த்தருக்குள் மனமகிழ்ச்சியாய் இருக்கும் மக்கள் இருக்கத்தான் செய்கிறார்கள். அவர்களில் ஒருவராக நாமும் இருக்க வேண்டும். பாவக்கரை படிந்த இந்த உலகத்தில் உண்மையாக கர்த்தருக்காக பரிசுத்தமாய் வாழும் ஜனங்கள் இருக்கிறார்களா என்று நமக்கு என்ன தோன்றும்? இதே கேள்வி எலியா தீர்க்கதரிசிக்குள்ளும் இருந்தது. அவர் தேவனிடம், சேனைகளின் தேவனாகிய கர்த்தருக்காக வெகு பக்தி வைராக்கியமாய் இருந்தேன். இஸ்ரவேல் புத்திரர் உமது உடன்படிக்கைகளை தள்ளிவிட்டார்கள். உம்முடைய பலிபீடங்களை இடித்து உம்முடைய தீர்க்கதரிசிகளை பட்டயத்தினாலே கொன்று போட்டார்கள். நான் ஒருவன் மாத்திரம் மீதியாயிருக்கிறேன் என்றார். ஆனால் தேவன் எலியாவிடம், பாகாலுக்கு முடங்காதிருக்கிற முழங்கால்களையும் அவனை முத்தம் செய்யாதிருக்கிற வாய்களையும் உடைய 7000 பேரை இஸ்ரவேலிலே மீதியாக வைத்திருக்கிறேன் என்றார். ஆம் பிரியமானவர்களே, தேவன் இந்த காலகட்டத்திலும் உலகத்தால் கரைபடியாமல் தங்களை பரிசுத்தமாய் காத்து கொண்டு தேவனுக்கு பிரியமான வாழ்க்கை வாழும் ஒரு கூட்ட ஜனங்களை வைத்திருக்கிறார். அந்த கூட்டத்திற்குள்ளே நாமும் இருக்க வேண்டும். இயேசு கிறிஸ்துவின் வசனத்தை கேட்டவுடன் ஒரு சிலர் ஏற்றுக்கொள்கிறார்கள். ஆனால் வசனத்தின் நிமித்தம் உபத்திரவம் வந்தவுடனே கிறிஸ்துவை விட்டு பின்வாங்கி விடுகிறார்கள். இன்னும் ஒரு சிலர் கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டால் இவ்வுலக பாவ சந்தோஷங்களை அனுபவிக்க முடியாது என்று எண்ணி கர்த்தரை விட்டு போய்விடுகிறார்கள். தேவன் தமக்காக பக்தி வைராக்கியமாய் வாழும் ஜனங்களை தேடிக் கொண்டிருக்கிறார். அவருக்காக பக்தி வைராக்கியமாய் வாழ்பவர்களை தேவன் கண்டால் அவர்களுக்கு தேவன் உலகம் தரக்கூடாத சந்தோஷத்தை தருகிறார், தம்முடைய சமாதானத்தை தருகிறார், மறு உலக வாழ்க்கையையும் நித்திய நித்தியமாய் அவரோடு வாழும் ஸ்லாக்கியத்தையும் தருகிறார். ஆகவே இவ்வுலக கஷ்டங்களை பார்த்து கிறிஸ்துவை விட்டு போய்விடாமல் அவரை உறுதியாய் பற்றிக் கொள்வோம். சந்தோஷத்தையும் சமாதானத்தையும் பரிசுத்த வாழ்க்கையையும் பெற்றுக்கொள்வோம்.
God bless you. Have a good day.